Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம இந்த இங்க பாருங்க, இந்த பவுச் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த பவுச் பேக் பார்த்தாலுமே தெரியும் இது என்ன கலெக்ஷனுங்க. இது வந்து பவுச் பேக்ல வர மல்மல் காட்டன் saree collections. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் இன்னிய வரைக்குமே என்கொயரி வந்துட்டு இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ரேட், மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் வீடியோல இந்த வீடியோவோட கமெண்ட்ஸும் நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ உங்களுடைய ரிவ்யூ எல்லாமே வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சாஃப்டான ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். மல்மல் காட்டன் சாரீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோங்க. பவுச் பேக் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இது பார்த்தா தெரியும். இங்க பாருங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் கேட்டும் இருந்தீங்க, நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இது. உங்களுக்கு பவுச் பேக்ல வருங்க சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குவாலிட்டி தெரியும். அதுக்காக தான் நான் இப்போ திரும்ப இப்போ காமிச்சேன். இந்த மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ்ல நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் கூட கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல வச்சிருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர் மாதிரி பர்பிள் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இது உங்களுக்கு பல்லு போர்ஷன். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச பிளவுஸுங்க. உங்களுக்கு saree six point five metre வரும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. இங்க பாருங்க, பியூர் காட்டன் saree உங்களுக்கு சம்மருக்கு சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு மல்மல் காட்டன் saree கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் கலர் saree. இந்த saree last time போட்ட கலெக்ஷன்லயே நம்மளுக்கு வந்திருந்தது. நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்த ஒரு கலெக்ஷனுங்க இது கலெக்ஷன். அதுல இந்த கலருமே பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து சாரியோட பிளவுஸ் பேட்டர்ன் உங்களுக்கு நல்ல ஒரு டிசைனர் பிளவுஸ்ல வந்திருக்கு.
இந்த சாரியோட ரேட் லாஸ்ட் டைம் வாங்கினவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சாரியோட ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சூப்பரான மல்மல் காட்டன் சாரி உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில பவுச் பேக்கோட வருது. ஸோ வந்து இது வந்து நெக்ஸ்ட் ஒரு பேட்டர்ன் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு சாரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து தாராளமாக ஒன் மீட்டர் வரும். இந்த கலெக்ஷன்ஸ்ல இன்னைக்கு இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய இக்கட் டிசைனோட கொண்டு வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு இக்கட் டிசைன்ல வந்திருக்கிற ஒரு சாரி. மல்டி கலர்ல இருக்கு பாருங்க. அந்த டைமண்ட் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுக்கு மல்டி கலர்ல இருக்கும். இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வச்ச மாதிரி வந்திருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன், டிசைன் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு பிளவுஸு. நீங்க பியூர் காட்டன் பிளவுஸ் வாங்கணும்னாலுமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போகுங்க. நம் நம்மளுக்கு இன்னைக்கு சாரி வித் பிளவுஸோட சேர்த்தியே உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. மல்மல் காட்டன் சாரி. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர்ல டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கு. அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். நிறைய டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீக்கோட பெஸ்ட் கமெண்டு இந்த இந்த வீடியோலையும் வருது. ஸோ எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். இந்த சாரியும் லாஸ்ட் டைம் ரிப்பீட்டடாக கேட்டிருந்த ஒரு கலெக்ஷனுங்க. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வந்திருக்கும். கலர் பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான கலர் இது. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு designer blouse, design pattern blouse மாதிரி வந்திருக்கும். இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கு வந்து க்ரீன் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப யூனிக்காக கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு நார்மலாக இருக்கிற ஒரு மல்மல் காட்டன் சாரீ இல்லாமல் டிசைன் ஒன்று ஒன்றுமே ரொம்ப வெரைட்டியாக கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீனில் லைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்குங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க with blouse collections, pure mulmul cotton.
லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்க்கு மேலே சாரீ கொண்டு வந்திருந்தோம். ஒரு பீஸ் கூட இல்லைங்க, ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திரும்பி ரிப்பீட்டடாக நீங்கள் கேட்டுட்டு இருந்ததுனால திரும்பவும் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கான்ட்ரா இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இல்லைங்க, உங்களுக்கு பேட்டர்ன் டிசைனர் பேட்டர்ன் வச்ச ஒரு ப்ளவுஸ் தான் வந்திருக்கு. நல்லா இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே வந்து ஒரு இக்கட் டிசைனில் இருக்கிற சாரீ. இதெல்லாம் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. So pure mulmul cotton saree. இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃப்ளவர் ட்ரீ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அதுக்கு லைன்ஸ் பேட்டர்ன் வச்ச ஒரு ப்ளவுஸு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டீசெண்டான லுக் இருக்குங்க. டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன். என் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலுமே அப்படி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தீங்க. யாருக்கெல்லாம் லாஸ்ட் டைம் கிடைக்கலையோ கண்டிப்பாக இந்த டைம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாருங்க, உங்களுக்கு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு இந்த சாரீ. ஒவ்வொரு பேட்டர்னும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கும். ஒவ்வொரு டிசைன்லையுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப அழகான பிங்க் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. சாரீ பாருங்க, ஃபோர் ஃபிஃப்டிக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்.
நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி கலெக்ஷனில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரு டென் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். அந்த Celebrity Inspire கலெக்ஷனில் ரேட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துருந்தோம். ரேட்டு செவன் ஃபிஃப்டியில் உங்களுக்கு செலிப்ரிட்டி கன் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோங்க. அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பனாரசி சாஃப்ட் சில்கில் கொண்டு வந்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிற அந்த லிங்க்கு மறக்காமல் போய் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கு இல்லையா ப்ளவுஸு, பிங்க் கலரில் பிங்க் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குது. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு ஆஃப் ஒயிட் வித் ஒரு நேவி ப்ளூ, ரொம்ப அழகான கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான கலருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், பர்பிள் கலரில் வருது. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பர்பிள் கலரில் வந்திருக்கு, டிசைனர் ப்ளவுஸ். எல்லா சாரியுமே அவங்க எந்த சாரீ எடுக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ எல்லா சாரியுமே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க எந்த சாரீ எடுக்கணும்னு. இதில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன் வந்திருக்குங்க. நம்ம Sai Texல குரூப்புமே இருக்குது. ஸோ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட குரூப்போட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுமே நம்ம வந்து அவங்களும் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாரீ சென்ட் பண்ணிவிட்டு ரிசீவ் ஆகிட்டு மெசேஜுமே வந்துடுச்சு. அதோட வீடியோவுமே அவங்க ரொம்ப வந்து ஹாப்பியாக ஒரு வீடியோவே எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, thanks பண்ணி. ஸோ அந்த வீடியோ வந்து என்னால் இதில் இன்க்ளூட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் இன்க்ளூட் பண்ணுறேன். ஏன்னா இதுவுமே வந்து வீடியோ லென்த்தாக போயிடுச்சு, இதில் இன்க்ளூட் பண்ண வேண்டாம்னு தான் வச்சுருந்தேன். ஸோ நீங்களும் மறக்காமல் எல்லாருமே வந்து சான்ஸு எல்லாத்துக்குமே சான்ஸ் இருக்குங்க. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ண நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ பண்ணாதவங்களும் கண்டிப்பாக பண்ணுங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு சூப்பராக ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது இது. அதுக்கு க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்திருக்குங்க. ஆரஞ்சு கலரில் ஒரு ட்ரீ பேட்டர்ன் வச்ச மாதிரி இருக்குது இந்த சாரீ. ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைனுமே பாருங்க, ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி வேர், ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகணும், இல்லை பக்கத்தில் ஒரு ஒரு ஷாப் போகணும், எதுக்கும் உனக்கு உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வியர் பண்ணிட்டு போகணுன்னாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். மல்மல் காட்டன் சாரீ. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஃப்ரீ சாரீ இருக்குது. Thanks for வாட்சிங்.